Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ஒரு ரேண்டம் விலாக் தான், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே வாசல் திறந்த உடனே மொதல் ஆளாக யாரை பார்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூனைக்குட்டியை தாங்க. இவன் வந்து எப்படி வந்தான்லாம் தெரியாது, ஆனால் கொஞ்சம் வர ஆரம்பித்தான். சின்ன பிள்ளையிலேருந்து பால் ஊற்ற ஆரம்பிக்கவே இங்கேயே வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டான். இவனோட பெட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேர் தான். அந்த சிட்டிங் சேரில் தனியாக அவனுக்கு ஒரு துண்டு போட்டு வச்சுட்டேன். அதுலேயே அழகாக தூங்கிடுவான். காலையில் எழுந்த உடனே பாலை குடிச்சிட்டு இவன் பாட்டு வெளியே போயிடுவாங்க. அதோடு சுற்றிட்டு நைட்டுக்கு வருவான். நைட்டு வந்து இங்கேயே தூங்கிடுவான். ஒரு எலி தொல்லை கூட இருக்காது. வீட்டில் எந்த ஒரு இதுவும் வந்து உள்ளவே வர முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இவனோட டியூட்டியை வந்து கரெக்டாக செய்வான். ரொம்பவே க்யூட்டாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு வந்து மைண்டில் எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இவன் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னே சொல்லலாம். அப்படியே வெளியே கொஞ்சம் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு எதெல்லாம் காஞ்சிருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நான் வந்து கீழே வாசல் பெருக்க போயிட்டேன். இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள எப்படி வேலை செய்ய பழகிறது, எங்கள் வீட்டில் நான் எப்படி வந்து குழந்தைங்கள வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கேன், அவங்களோட வேலையை அவங்களே செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கும் சில விஷயங்கள் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எப்படி குழந்தைங்கள நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ +1 +2க்கு எக்ஸாம் அப்படிங்கிறதுனால ஸ்கூல் வந்து ஆஃப்டர்நூன் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோமே. ஒரு 5:30க்கு போல் தான் நான் முழிச்சேனே. அதுக்கப்புறம் தான் நான் உள்ளவே வந்து கொஞ்சம் நேரம் இருந்துட்டு கீழே வந்தேன். எப்போவுமே நான் கீழே வரேன் வாசல் பெருக்க அப்படின்னா அப்புக்குட்டியை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கீழே வந்து பால்கனி ஃபுல்லாமே கூட்டி கொடுத்துருவான். எனக்கு சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவான். பெருக்கி அந்த குப்பையெல்லாம் வாரி எடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு இந்த பழுப்பெல்லாம் கீழே போட்டு விட்ருவான். நான் வந்து வெளியே வந்து அந்த வாசல் இருக்குது இல்லைங்களா, அந்த வாசலெல்லாம் பெருக்கிட்டு அதுக்கு செடிக்கெல்லாம் தண்ணியெல்லாம் விடணும். ஹோஸ் பழுப்பு வந்து செட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க மகாப்பா. ஏன்னா டைம் வந்து ரொம்ப அதிகமாகும். நம்ம வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப நிதானமாக செய்ய முடியாது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் கூட நிதானமாக செய்ய முடியாது. ஏன்னா வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும், அந்த டைமுக்கு அவங்கள கிளப்பணும் இல்லையா. அதனால் பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி அந்த ஸ்டெப்ஸில் இறங்கணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுனால எனக்கு ஹோஸ் பைப் போட்டு இந்த மாதிரி டேப் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. கீழே வாசல் பெருக்கிட்டு பழுப்பு போட்டு ஃபுல்லாக வந்து தண்ணியெல்லாம் செடிக்கெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்து தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு கோலம் போட்டுட்டு மாடிக்கு வந்துட்டேங்க. இதுக்கே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 o'clock ஆயிடுச்சு. 1/2 an hour எனக்கு வந்து கீழே வந்து வேலை ஃபுல்லாக இழுத்துரும். நான் வெளியே இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் நம்மளோட வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் ஃபுல்லாமே பெருக்கிட்டு தண்ணியெல்லாம் ஃபுல்லாக அடிக்கணும். அதுக்கப்புறம் கீழே செடிக்கும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் நானும் அப்போவும் ஒன்றாவே மேலே ஏறி வந்துடுவோம். வரப்போவே மோட்ரு வந்து ஆன் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்போது. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி தண்ணி குடிப்போம் இல்லைங்களா, அந்த செம்பு தவளையெல்லாம் கழுவி வச்சுருக்கேன். அதெல்லாம் மகா பாப்பா வந்து தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு போயிட்டு முதல்ல இறக்கிடுவாங்க காலையில். சப்போஸ் டைம் இருந்தது அப்படின்னா நைட்டில் தண்ணி பிடிப்போம். இன்றைக்கி வந்து தண்ணி காலி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சம்மர் டைமில் ஒரு நாளைக்கு 2 முறை கூட தண்ணி ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃப்ரெஷ் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேனே, போர்வெல்து. ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணுறதில்ல. இது நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். காலையில் எப்படி இருக்குது பாருங்களேன் பிளான்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு. இந்த செடியெல்லாம் அவ்வளோ சூப்பராக ரம்மியமாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. எல்லா செடியும் பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றுவேன். எல்லாமே கொஞ்சம் கூட வாடக்கூடாதுன்னு நினைப்பேன். நிறைய பேர் என்கிட்ட செடி எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கக்கா, இந்த வெளியே வச்சுருக்க மணி பிளான்ட்லாம் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஃபில்டர் போட்டியாம்மா?
ஒன்றும் இல்லைங்க, அரிசி களையிற தண்ணி, கீரை கழுவுற தண்ணி, அப்புறம் வந்து தோசை மாவெல்லாம் ஊற்றிட்டு லாஸ்ட்டாக நம்மளுக்கு அந்த மாவெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அந்த மாதிரி தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா செடிக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருவேன்.
ஃபில்டர் போட்டியா? நல்லா அலசி வச்சிட்டேம்மா.
இந்த மாதிரி நம்ம ஊற்றிட்டு வந்தோம் அப்படின்னாவே நல்லா வரும் செடி. அதே மாதிரி செடி வளர்க்குறது, வீடை நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு கலைங்க. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே ஃபாலோ பண்ண முடியும். மற்றவங்க இதை செய்கிறாங்களே நாமளும் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சோன்னா அது வந்து அது கண்டிப்பாக வந்து செட் ஆகாது. அவங்களுக்காக வந்து செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்து இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இது எல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். அதே போல் செடியாச்சே ஏதோ தண்ணி விட்டோமா போனோமா அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த செடியை பார்க்கறது, ரசிக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணோன்னா தான் அந்த செடி வந்து ரொம்பவே நல்லா வளரும். நம்ம வீட்டில் எல்லாருமே எப்படி வந்து டைம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம், டைம் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணி வேலை செய்வோம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த எஃப்எம் தாங்க காரணமே. ஆல்ரெடி ஒரு எஃப்எம் இருக்குது, அது கொஞ்சம் சரியாக ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு வேறு எஃப்எம் வாங்கிட்டு வந்திருக்காங்க மகாப்பா. இதோட ரேட் வந்து 500 தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சவுண்டு நல்லா வந்து கிறிஸ்ப் அண்ட் கிளியராக நம்மளுக்கு அந்த கிளியரன்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது. முன்னாடி வச்சுருந்தது வந்து ஒரு மாதிரி வந்து சரியாக வந்து சத்தமோ இல்லை வால்யூமோ சரியாக ஒர்க் ஆகலை. அதனால் இதை வாங்கிட்டு வந்தாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நான் 5 மணிக்கு எழுந்தாலும் சரி, சீக்கிரமாக எழுந்திரிச்சுனாலும் போட்டு விட்டுட்டேன் அப்படின்னா இது ஃபுல்லாக ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். டைம் வந்து அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மெயினாக எஃப்எம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், டைம் போகிறதே தெரியாது. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அந்த ரீஜனல் நியூஸை சொல்லுவாங்க, என்ன நடந்தது அந்த விஷயங்களை ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சொசைட்டியில் நடக்கிற விஷயங்களை வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. நல்ல நல்ல பாடல்கள்லாம் போடுவாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே வேலை செய்வோம். எல்லாருமே அப்படி தான். நான் போட மறந்துட்டேன் அப்படின்னாலும் அப்புக்குட்டியோ மகா பாப்பாவோ கண்டிப்பாக ஆன் பண்ணிடுவாங்க. இதுக்கு சின்னதாக ரிமோட் கொடுத்துருக்காங்க. எங்கேருந்து நம்ம வந்து வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை மாற்றுறதா இருந்தாலும் எஃப்எம் வந்து மாற்றலாம், ஆஃப் பண்ணலாம். அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இதில் இருக்குது. ரொம்பவே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி தான் ரேடியோலாம் போட்டு விட்டுட்டு அதெல்லாம் கேட்டுக்கிட்டே தான் வேலை செய்வோம். அதே தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ கீழே பெருக்கி முடிச்சிட்டேன். அப்போது மேலே வந்து வெளியே பால்கனி வந்து பாப்பா வந்து பெருக்கிடுவா. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்புக்குட்டியை வந்து ஃபுல்லாக பெருக்கி கொடுத்துட்டான். பாப்பாவுக்கு இப்போ கொஞ்சம் செமஸ்டர் எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறதுனால அவள் வந்து கொஞ்சம் படிச்சிட்ருக்கா. அதனால் அப்புக்குட்டி பெருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மகா பாப்பாவே உள்ளவே ஃபுல்லாக வந்து பெருக்கி கொடுத்துருவாங்க.
ரொம்ப நீட்டாக செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது குழந்தைங்க. ஆனால் அவங்க ஒரு சின்ன வேலை செஞ்சாங்கன்னா கூட நான் அவங்கள மோட்டிவேட் பண்ணிடணும். ரொம்ப சூப்பராக செய்கிறப்பா, என்னை விட நீ ரொம்ப சூப்பராக செய்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னோன்னாவே அதுவே ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்போ தான் அடுத்த முறை நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம அதில் ஏதாச்சும் ஒரு குறை கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வேலை செய்ய மாட்டாங்க. பாருங்கள், பெருக்கிறப்ப கூட வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால் பவுலிங் போடுறது, பேட்டிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுன்னு ஏதோ ஒன்று விளையாட்டுத்தனமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸ்கூல்லேருந்து வந்துட்டால் கொஞ்ச நேரம் போயிட்டு விளையாடிட்டு வந்துடுவான். வெளியே விளையாடிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் இருந்தது அப்படின்னா அதை ஊற வச்சுருவாங்க. 2 செட்டு தான் இருக்குது. சப்போஸ் இல்லை அப்படின்னா ஊற வச்சுட்டா அதை வந்து மகா பாப்பா வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருவா. நான் வந்துட்டேன் அப்படின்னா நான் செஞ்சுருவேன். நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஈரமாக இருந்ததுன்னா நைட்டு காயாதுன்னு சொல்லிட்டு பாப்பாவே வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நான் கிச்சன் வேலையில் சீக்கிரமாக முடியணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நைஃப் ஷார்ப்னர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் இதை வந்து மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணினேன். கத்தி வேகமாக வேலை செய்யலை அப்படின்னா நம்மளுக்கு கட் பண்ணவே வராது, டக்குன்னு வேலையும் ஆகாது. அதே மாதிரி கேஸ் நல்லா வந்து எரியணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக எரியக்கூடாது. குக்கரோட மூடியெல்லாம் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் வந்து சரியில்லாமல் இருந்தது அப்படின்னா கிச்சனில் வேலை செய்யவே ரொம்ப கடுப்பாகும். அதனால் நான் எப்போவுமே கொஞ்சம் அதெல்லாம் கரெக்டாக பார்த்துப்பேன். ஏன்னா இதெல்லாம் சரியில்லை அப்படின்னா டைம் ரொம்ப அதிகமாக எடுக்கும், நமக்கு லேட் ஆகும். அப்படிங்கிறதுனால அந்த நைஃப் ஷார்ப்னரில் ஒரு 10 முறை நல்லா வந்து ஷார்ப் பண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னா ஒரே கையில் கட் பண்ணனா கூட சூப்பராக கட் பண்ணுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா ஷார்ப் ஆகுது. அதோட ரேட் வந்து 110 ரூபாவோ என்னமோ தான், அந்த மாதிரி தான் வாங்கினேனே. தக்காளி தொக்கு வச்சுட்டு இட்லி ஊற்றிடலான்னு சொல்லிட்டு பாப்பா வந்து கருப்பு கவுனி புட்டு கேட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சமாக கருப்பு கவுனி புட்டு பண்ணிவிட்டு இட்லி ஊற்றிட்டேன். காலையில் டிஃபனுக்கு வந்து நேற்று வச்ச சாதம் கொஞ்சம் இருந்தது. அந்த வடித்த சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். காலையில் வந்து நீராகாரம் காலையில் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த அல்சர் ப்ராப்ளம் கூட வராதுங்க. ரொம்பவே நல்லது. எங்களுக்கு அது குடித்தாவே நல்லா வந்து கொஞ்சம் தெம்பாக இருக்கும். இட்லி மாவு முதல்லே கரைச்சி வச்சுட்டேன். அதனால கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம இட்லி ஊற்றினோன்னா ரொம்ப நல்லா பஃபியாக வருங்க. குழந்தைங்கள வேலை வாங்கணும் அப்படின்னா அவங்கள திட்டாமல் அவங்க எவ்வளோ குறையா வேலை செஞ்சால் கூட அதை நம்ம மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு அந்த சின்ன வயசுலேருந்தே பழகிடணுங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேருமே கரெக்டாக எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுருவாங்க. எதையுமே வந்து இங்கே அங்கே போட மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களே நீட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வேலையை அவங்க செய்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய கஷ்டம் வந்து தெரியுது. இப்போ பெருக்கிறது வந்து அப்புக்குட்டிக்கு தெரியும், அதனால குப்பை போட மாட்டான். பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீடு பெருக்கிறாங்க அப்படின்னா 2 பேருமே சோஃபா நீட் பண்ணுறது, அதுக்கப்புறம் எல்லா திங்ஸும் எடுத்து அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நீட்டாக அது எல்லாமே மெயின்டைன் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் நான் வந்து குழந்தைங்கள இப்படி தான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம ட்ரெயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பயாச்சும் உடம்பு முடியல, நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கஷ்டமே வராது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட லைஃப்பில் எப்படியும் வந்து ஃப்யூச்சரில் இந்த வேலைலாம் அவங்க செஞ்சு தான் ஆகணுமே. இப்போ சின்ன வயசுலேயே பழகிட்டா அவங்களுக்கு அது ஒரு பெரிய பேர்டனாக தெரியவே தெரியாது. உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நானும் வந்து ரொம்ப நெகட்டிவாக எதுவுமே பேச மாட்டேன். பாசிட்டிவாக பேசுகிறது, ரொம்ப அன்பாக பேசுகிறது, அந்த மாதிரி. அதாவது சொல்லுவாங்க பாருங்கள், குழந்தைங்கக்கிட்ட ரொம்ப வந்து அன்பாக பேசணும் அப்படின்னாவே வேலை கண்டிப்பாக நடக்கும். அவங்கக்கிட்ட வந்து பட்டுக்குட்டி, அப்புக்குட்டி, இதை செஞ்சுட்டு செல்லக்குட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். அப்படி சொன்னாவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது அப்படியே பேசி பழகிடுச்சு. சில பேர்லாம் பாருங்கள், ஒரு குழந்தைங்கக்கிட்ட அவ்வளோ அன்பாக பேசுவாங்க. எங்கள் மாமியார்லாம் இன்னும் கூட என் வீட்டுக்காரை வந்து பார்த்திங்கன்னா டே சின்ன குட்டி சின்ன குட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம குழந்தைங்கக்கிட்ட அன்பாக வந்து இந்த வேலையெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இதெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க என்னெல்லாம் கேட்குறாங்களோ அந்த விஷயம்லாம் வந்து நம்மளும் வந்து கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் நமக்கும் வந்து அவங்க வந்து கொஞ்சமாச்சும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ எப்படி நம்ம வீட்டில் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம குழந்தைங்கக்கிட்டேயும் ஒரு நல்ல பாண்டிங் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. விளையாடவும் விடணும், அவங்கள கொஞ்சம் வேலையும் செய்ய கற்றுக் கொடுக்கணும், கொஞ்சம் படிக்கவும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அவங்களோட டைம் ஷெடியூலை வந்து பிஸியாக வச்சுக்கணும். எப்போவுமே வந்து அதிகமாக ஃபோனும் பார்க்க விட மாட்டேன். அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு நைட்டெல்லாம் டின்னர் சாப்பிட்டு நான் ஹோம்ஒர்க்லாம் கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பேன். அதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே எனக்கு வந்து இந்த எடிட்டிங் வேலைலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிருவேன். இப்போ பாருங்கள், எல்லாம் கிளம்பிட்டோம். வீடு ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. பாப்பா வந்து கொஞ்சம் துணியெல்லாம் போட்டிருக்கா வாஷிங் மிஷினில், லாண்ட்ரி எல்லாம் முடிச்சிருவா அவ. நான் கவுண்டர் டாப்பெல்லாம் தொடச்சிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டேன். அப்புக்குட்டி வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ நான் கிளம்பணும். எல்லா வேலையும் முடிஞ்சுது. முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிளம்ப போகிறேன். இந்த மாதிரி தான் நான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து எந்த வேலையும் கொடுத்து பழகாமல் சின்ன குழந்தையா இருக்கான், எல்லா வேலையும் நாமளே நம்ம ஹெல்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சிட்டோம் அப்படின்னா வளர்ந்த பிறகு ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க. ஒரு சுடு தண்ணி வச்சு கொடு அப்படின்னா கூட செய்ய மாட்டாங்க. அப்போ நம்ம வருத்தப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்போ கூடயே சம்டைம்ஸ் எனக்கு உடம்பு முடியலனா கூட தோசை ஊற்றிப்பான், அவனே சட்னி கூட அரைச்சிப்பாங்க. வேர்க்கடலையை வறுத்துட்டு அவரே சட்னி அரைச்சிப்பார்.
எனக்கு உடம்புக்கு முடியல, கஷ்டமாக இருந்தது அப்படின்னா கூட எனக்கு இந்த வேலை செய்யலையே, பெண்டிங் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கஷ்டமே தெரியாதுங்க. எல்லா வேலையுமே பர்ஃபெக்டாக எல்லாமே முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க வேலை செய்கிறப்ப அந்த டைமோட வேல்யூவும் அந்த வேலையோட கஷ்டத்தையும் உணர்வாங்க. அவங்களோட லைஃப்லேயும் நல்லா இருப்பாங்கங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் வந்து கிளம்பிட்டேங்க.
அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.